உங்களை தேற்றி கொண்டிருக்கிறார். என் மகளே நீ அழாதே, என் மகனே நீ அழாதே, நான் உனக்கு அற்புதம் செய்வேன். இப்போ இயேசுதான் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், உங்களை தேற்றி கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், எனக்கு நான் அவர்களை தேற்றுவேன், நான் அவர்களை தேற்றுவேன். அவர் உங்களை தேற்றுகிறார். மூன்றாவது ஒரு காரியம் ஆண்டவர் சொன்னார் அந்த வசனத்துல, அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். அவர்களுடைய சஞ்சலம் நீங்க நான் அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். உங்க சஞ்சலத்தை நீக்கி உங்களை சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்னு இயேசு சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, ஏதோ ஒரு சஞ்சலம் மனதில் சஞ்சலம், அது மனதை பாதிக்குது, மன அழுத்தத்தை கொண்டு வருது. என்ன பண்றதுன்னு தெரியலையே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, என் பிள்ளைகள் காரியத்தில் என்ன பண்றது தெரியலையே, இந்த தேவைக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, அடுத்த எதிர்காலத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, எப்படி உங்களை படிக்க வைக்கிறதுன்னு தெரியலையே, அடுத்து இந்த தேவைக்கு என்ன பண்றது, இந்த கடன் பிரச்சனைக்கு என்ன பண்றது தெரியலையே, சஞ்சலம், என்ன பண்றதுன்னு தெரியலேன்ற ஒரு சஞ்சலம். நான் உங்களை சந்தோஷப்படுத்துவேன், உங்களை சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எந்த காரியம் தடைப்பட்டு நிற்கிறதுனால உங்களுக்கு சஞ்சலம். திருமண காரியம் தடைப்பட்டு நிற்கிது, வீடு கட்ட காரியம் தடைப்பட்டு நிற்கிது, கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, சஞ்சலம். எவ்வளோ நாள் இது எங்களை தொடரப்போகுது, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இல்லையா? வாழ்நாள் முழுவதும் இப்படியே தான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சஞ்சலத்தில் வாழணுமா அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய சஞ்ச சஞ்சலத்தை நீக்கி உங்களை நான் சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்றார். யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனம் வாசித்தால், இயேசுடைய சீஷர்கள் சஞ்சலத்தில் இருக்கிறாங்க. இயேசுவோடு மூன்று வருஷம் இருந்தாங்கல்ல. இயேசு சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு விட்டார். நான் மூணாம் நாள் உயிர் தெழுப்பேன்னு சொன்னார். அது அவங்களுக்கு ஞாபகத்தில் இல்லை, அதை கவனிக்கல அவங்க, அந்த சிந்தையே இல்லை. அதனால இயேசு இறந்துட்டார், நம்ம அவ்வளோதான், இனி என்ன பண்றது, இந்த இயேசுவை நம்பி வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தோம், குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்தோம், இனிமேல் நம்ம எப்படி வாழ போகிறோம், எதிர்காலம் என்ன, ஜ மத தலைவர்கள் நம்ம கொலை பண்ண தேடுவாங்க, நம்ம கொலை பண்ணிடுறோம், மரண பயம், மனுஷரை குறித்த பயம், எதிர்காலத்துக்கு குறித்த சஞ்சலம், என்ன பண்ணுன்னு தெரியல, என்ன பண்ணுன்னு தெரியல, யார்கிட்ட போய், இயேசுவே நம்மகிட்ட இல்லையே, அவரு தான் இறந்து அடக்கம் பண்ணியாச்சு, இனி என்ன பண்றது? இயேசு உயிர்த்தெழுந்து இயேசு வந்து நின்றார். நான் உயிரோடு இருக்கிறேன், எதுக்கு சஞ்சலப்படுறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க, நான் உயிரோடு இருக்கிறேன். நான் சொன்னேன்ல, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்புவேன் என்று. உங்களுக்காக தான் மரிச்சேன், உங்களுக்காகத்தான் சிலுவையில் ரத்த சிந்தினேன், உயிரோடு எழுந்து விட்டேன், எதுக்கு சஞ்சலப்படுறீங்க?
இப்போ அவங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறிவிட்டது. அவங்க சந்தோஷப்பட்டார்கள். எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி! சஞ்சலம் நீங்கிவிட்டது, துக்கம் நீங்கிவிட்டது. ஆண்டவர் அவங்களை சந்தோஷப்படுத்தினார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை சந்தோஷப்படுத்துவேன். எது உங்களை சஞ்சலப்படுத்துது? கடன் பிரச்சனையா? அதெல்லாம் மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவார். தீராத வியாதியா? ஆண்டவர் அதை மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே.